வணக்கம். இன்றைக்கி திருவொற்றியூரில் அமைந்துள்ள தியாகராஜர் ஆதிபுரீஸ்வரர் திருக்கோவிலை பற்றி தாங்க பேச போகிறோம். இந்த திருக்கோவில் வந்து மிகவும் பழமை வாய்ந்தது. 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோயிலாகும். இத்திருக்கோயிலில் வந்து ஆதிபுரீஸ்வரர் படம்பக்கநாதர்னு அழைக்கப்படுறாங்க. அடுத்து வடிவுடை அம்மன், வட்டப்பாறை அம்மன், ஒற்றீஸ்வரர் இந்த மாதிரி அருள் பாலிக்கிறாங்க. சுவாமிகள் அருள் பாலிக்கிறாங்க. அடுத்து இந்த கோவிலில் வந்து கொடிமரம் தாண்டி வந்தோம்னா நந்தி மண்டபம் இருக்குங்க. நந்தி மண்டபத்துக்கு வலதுபுறம் வந்து நாயன்மார்கள் அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர் இவங்க இந்த மாதிரி 4 நாயன்மார்கள் திருக்கோவில் இருக்குது. இடதுபுறம் வந்து வடிவுடை அம்மனுடைய திருக்கோவில் இருக்கிறது. இந்த கோவில் அடுத்து முருகப்பெருமானுக்கும் கணபதிக்கும் திருக்கோவில் அமைந்துள்ளது. அதை தாண்டி நம்ம வந்தோம்னா தியாகராஜ பெருமான் திருக்கோவில் அமைஞ்சிருக்குங்க. இத்திருக்கோவிலில் வந்து சுயம்புலிங்கமாக உருவானதாக சொல்கிறாங்க. அது வந்து புற்று மண்ணால் ஆனது என்றும் சொல்கிறாங்க. இந்த திருக்கோவிலில் மற்றொரு விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பௌர்ணமி கார்த்திகை மாதம் பௌர்ணமிக்கு மட்டுமே 3 நாட்கள் இந்த கவசத்தை நீக்கிட்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. ஜவ்வாது, புனுகு, சாம்பிராணி போன்ற வாசனை திரவியங்களால் அபிஷேகம் பண்ணுறாங்க. மிகவும் சக்தி வாய்ந்த அம்மனுங்க வடிவுடை அம்மன் வந்து. இத்தலத்தோட ஸ்தல மரம் வந்து அத்தி மரம், மகிழ மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. கோவிலை பிரகாரம் சுற்றி, வெளிப்பிரகாரம் சுற்றி வரும்போது நமக்கு கோசாலை இருக்குது, திருவண்ணாமலையார் இருக்கிறாரு. பின்புறமாக இந்த ஒரு தியாகராஜர் சன்னதி இருக்குது. திருவொற்றியூஸ்வரர் சன்னதி வந்து ஒற்றீஸ்வரர் சன்னதி வந்து இருக்குங்க. அவருக்கு தாங்க, அவருக்கு வந்து எப்போதுமே கவசம் சாத்தி தான் பார்க்க முடியும். கவசம் வந்து கார்த்திகை மாதம் மார்கழி மாதத்தில் கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்னைக்கு தாங்க கவசத்தை நீக்கிடுறாங்க. நீக்கிட்டு இந்த மாதிரி வாசனை திரவங்களால் அபிஷேகம் பண்ணிவிட்டு மறுபடியும் 3 நாட்கள் வரைக்கும் அந்த மாதிரி பண்ணுறாங்க. இத்தலம் வந்து தேவாரம் பாடல் பெற்ற தலம். சக்தி ஸ்தலங்களில் 51 தலங்களில் இதுவும் ஒரு ஸ்தலமாக விளங்குது. அடுத்து இங்கே வந்து வள்ளலார் வந்து இளமை பருவ காலத்தில் இங்கே தான் தங்கியிருக்கிறாங்க. வள்ளலாருக்கு வந்து வடிவுடை அம்மன் வந்து நேரடியாக காட்சி தந்ததாக கூறப்படுகிறது. அடுத்து நம்ம பட்டினத்தார் வந்து இங்கே தாங்க முக்தி அடைஞ்சார். அடுத்து கலிய நாயனார் வந்து நாயனாருக்கு இந்த திருத்தலத்தில் தாங்க அவர் ஏழ்மை நிலையிலையும் விளக்கேற்ற முற்படும் போது தனது ரத்தத்தை, உடம்புல உள்ள ரத்தத்தினால் விளக்கேற்ற முற்படும் பொழுது அவருக்கு சிவபெருமான் காட்சியளித்து முக்தி கொடுத்த தலங்க.
கலிய நாயனாருக்கு இந்த தலத்தில் தான் முக்தி கொடுத்தாங்க. அடுத்து வேறு சுந்தர பெருமாள் வந்து இங்கே இந்த தலத்தில் வந்து சங்கிலி நாச்சியாரை திருமணம் செஞ்சு இந்த திருத்தலத்தை விட்டு, இந்த எல்லையை விட்டு நான் வேறு எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு அமர்ந்திருக்கிறாரு இங்கே வந்துட்டு. எனவே திருத்தலமானது குழந்தை வரம் வேண்டி வரவங்களுக்கும் திருமணம் வரம் வேண்டி வரவங்களுக்கும் அருள் பாலிக்கின்ற தலமாக விளங்குகின்றது. திருத்தலத்தில் சித்தர்கள், இத்திருத்தலம் சித்தர்கள் வாழ்ந்த தலமாக கருதப்படுவதால் மிகவும் பிரசித்தி பெற்ற திருக்கோவிலாக இத்திருக்கோவில் வந்து விளங்குகின்றது. இந்த திருக்கோவில் வந்து சென்னையில் திருவொற்றியூரில் இருக்குதுங்க. இந்த கோவிலுக்கு வரவங்க சென்னை வந்தீங்கன்னா திருவொற்றியூரில் உள்ள இத்திருக்கோவிலை தரிசனம் பண்ணிட்டு போங்க. இத்திருக்கோவிலில் வேம்பும் அரசும் கலந்து வளர்ந்துருக்குங்க மரம். இதில் அடியில் வந்து நாக தேவதைகள் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ராகு கேது தோசை உள்ளவங்க, திருமணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வந்து தொட்டில் கட்டியும் மஞ்சள் கயிறு கட்டியும் மஞ்சள் குங்குமம் தேங்காய் பழம் இதெல்லாம் வச்சும் வேண்டுதல் வைக்கிறாங்க. இவங்க வேண்டுதல் வந்து உடனடியாக நிறைவேறுது. பாருங்க, நாக தேவதைகள் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த குளம் பக்கத்தில் இருக்கிற இந்த நாக தேவதைகளுக்கு இதெல்லாம் பண்ணுறாங்க. இதுக்கு அடுத்து இந்த குளத்துல வந்து இந்த கோவிலில் நந்தவனம் இருக்குது, கோவில் குளம் இருக்குது. இது வந்து அத்தி தீர்த்தங்க. அடுத்து பிரம்ம தீர்த்தம்னு ஒன்று இருக்குது. மகா மண்டபம் இருக்குது. இந்த கோவிலில் ரொம்ப பழமை வாய்ந்த கோயில். அனைத்து பக்தர்களும் இந்த கோவிலுடைய ஆதிபுரீஸ்வரர், வடிவுடையம்மன், ஒற்றீஸ்வரர் அவர்களை தரிசனம் பண்ணி மிகுந்த பலனை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து பக்தர்களும் இந்த கோவிலுக்கு வந்து தரிசனம் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.